பெருக்கலுக்கு எப்போவுமே ஒரு ப்ராப்பர்ட்டி உண்டு. எதுனா நம்ம ரெண்டு நம்பரை பெருக்கிறோம்னா, எக்ஸாம்பிளுக்கு 3ஐயும் 2ஐயும் பெருக்கிறோம். அந்த பெருக்கும்போது அதோட ஆர்டர் வந்து முக்கியம் இல்லை. அதாவது 3ஐயும் 2ஐயும் பெருக்கினாலும் ஆன்சர் 1 தான் கிடைக்கும். 2ஐயும் 3ஐயும் பெருக்கினாலும் நமக்கு ஆன்சர் வந்து சேமாக தான் கிடைக்கும். இப்போ 3 2 6, இது 3 6 தான். இது வந்து ஒரு பெருக்கலோட பண்பு. இந்த பண்போட நேம் என்னதுன்னா பரிமாற்று பண்புன்னு சொல்லுவோம். பெருக்கலின் பரிமாற்று பண்பு. நம்ம அந்த நம்பரோட இடத்த வந்து நம்ம பரிமாறி வைக்கணும்ல, மாறி மாறி, அதான் பரிமாற்று பண்புன்னு சொல்லுவாங்க. பரிமாற்று பண்பை நம்ம காமனாக A into B equal to B into A இப்படின்னு சொல்லி எழுதுவோம். ஏன்னா நம்ம இடத்த மாற்றி வச்சு பெருக்கினாலும் ஆன்சர் வந்து சேமாக தான் கிடைக்க போகுது. நமக்கு வந்து ஆர்டர் முக்கியம் இல்லை. ஸோ இப்போ கொஸ்டினை பார்க்கலாம். -42 into -7 equal to -7 into -44 2 ரெண்டுமே ஈக்குவலான்னு சொல்லி கேட்டுருக்காங்க. நமக்கு பரிமாற்று பண்பு தெரிஞ்சிருந்தால் ஈஸியாக சொல்லிடலாம், ரெண்டுமே ஈக்குவல் தான் சொல்லிட்டு. ஏன்னா இடத்த மட்டும் நம்ம மாற்றி எழுதிருக்காங்க. ஆனால் இப்படி சொல்ல முடியாது, நம்ம வந்து சால்வ் பண்ணி தான் சொல்லணும். ஓகேங்களா? இது முன்னாடி ஒன்றே ஒன்று மட்டும் படிச்சு வச்சுக்கோம். ரெண்டு நம்பரை பெருக்கும்போது நமக்கு வந்து சைன் சேமாக இருந்துச்சுன்னா ஆன்சர் வந்து ப்ளஸ் தான் வரும். சைன் வந்து சேமாக இல்லைன்னா நமக்கு ஆன்சர் வந்து நெகட்டிவ் வரும். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ப்ளஸ்ஸும் ப்ளஸ் வந்துருக்கும். ஸோ ஆன்சர் வந்து ப்ளஸ்ஸு, மைனஸும் மைனஸும் வந்திருக்கு, ஆன்சர் வந்து ப்ளஸ்ஸு. ஆனால் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸும் மைனஸும் வந்திருக்கு. ஸோ ஆன்சர் மைனஸ், மைனஸும் ப்ளஸ்ஸும் வந்திருக்கு, ஆன்சர் வந்து மைனஸில் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எல்லாமே மைனஸில் தான் இருக்குது. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து கண்டிப்பாக பாசிட்டிவில் தான் இருக்க போகுது. 7ஐயும் 42ஐயும் பெருக்கலாம். இதெல்லாம் 14க்கு 4, மிச்சம் 1, 4 28, 1 29. ஸோ நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பாசிட்டிவ் 2 244. ரைட் ஹேண்ட் சைடு வந்து 244 தான் வரும். சரி, சாரி 94 தான் வரும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பெருக்கி தான் ப்ரூவ் பண்ணணும், சும்மா இப்போ 4 நம்பர் எழுதக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து வந்துட்டு நமக்கு வந்து ரெண்டுமே சமமானவை தான். அவ்வாறு இருப்பின் அப்பண்பின் பெயரை கொடுத்தாங்க. இப்போ நான் படித்தோம். இந்த பண்போட நேம் வந்து கூத்தலின் பரிமாற்று பண்பு.